வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறை ஆரம்பம் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு கடுமையான உழைப்பாளி, ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சி பணம் சம்பாரித்து ஒரு நல்லா அற்புதமான வீடு கட்டினார். வீடு கட்ட எல்லாம் பார்க்கறதுக்கு அபூர்வமாக இருந்தது அந்த வீடு. கிரகப்பிரவேசம் வச்சார். கிரகப்பிரவேசத்துக்கு எல்லாம் வந்தாங்க. அவங்க வீட்டை பார்த்து ரொம்ப அசந்து போயிட்டாங்க. ரொம்ப பரவாயில்ல, நல்லா ஏழ்மை நிலைமையிலேருந்து இவ்வளோ பெரிய வீடை கட்டியிருக்காரு, கடுமையாக உழைச்சி அப்படின்னு எல்லாமே சந்தோஷப்பட்டாங்க. அப்படியே அதை போகும்போது அப்போ பெரிய ஹாலு, அந்த ஹாலில் ஒரு கழுதை படம் மாட்டியிருந்தது. ஸோ இதெல்லாம் அந்த அற்புதமான ஹாலு, வீடுலாம் நல்லா அருமையாக இருக்குது. இருந்தாலும் அந்த ஹாலில் பெருசாக ஒரு கழுதை படம் மாட்டியிருந்தார். அவங்கவுங்களும் அந்த கழுதை படத்தை பார்த்துட்டு முகம் சுளிச்சிட்டு அப்படி போனாங்க. அப்படி இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்படி இருந்தாலும் ஒரு சிறுமி அங்கேருந்து வந்தாங்க. அவங்கள மனசு கேட்கல, சரி ஏன் இவர் கழுதை படத்தை வச்சுருக்காரு கேட்டுடலாம் அப்படின்ட்டு அந்த வீட்டுடைய உரிமையாளர்கிட்ட போனாங்க. வந்து, அங்கிள் அங்கிள், இந்த வீடு ரொம்ப நல்லா சிறப்பாக கட்டிருக்கீங்க, ரொம்ப கலைநயத்தோடு நல்லாயிருக்கு, ரொம்ப அழகாக இருக்குது, நேர்த்தியாகவும் இருக்குது. இருந்தாலும் அந்த ஹாலில் வந்து ஒரு கழுதை படத்தை வச்சுருக்கீங்க, அதை பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி இதாக இருக்குது, அதுக்கு என்ன முக்கிய காரணம் அப்படின்னு கேட்டாங்க அந்த சின்ன குழந்தை. உடனே அந்த வீட்டு உரிமையாளர் சொன்னார், இல்லைம்மா ரொம்ப சாதாரணமான விஷயந்தான், கழுதை வந்து கடுமையான உழைப்பாளி, எதையும் மழையில் நனைஞ்சாலும் அதை பற்றி மழை பெய்யுதுன்னா அதுக்காக ஒரு சலனத்தை காமிக்காது, மழை இருக்குதுன்னு ஓடி எதுவானது, வெயில் அடிக்குதுன்னா வெயிலுக்காக ஒதுங்கி எதுவும் இது பண்ணாது, அது மட்டும் அந்த நிலையில் அப்படியே இருக்கும். அதே மாதிரி அது அழுக்கு மூட்டையை துணி மூட்டையை சுமக்க சொன்னாலும் சுமந்துக்கிட்டே போகும், வெறுப்பை காமிக்காது. அது மாதிரி நல்லா துவைச்ச துணியை மறுபடியும் சலவை தொழிலாளி மறுபடியும் துவைச்சி காய வச்சு அதை எடுத்துகிட்டு வர்றாரு இல்லையா, அது அதனால் வாசனையான துணியாக இருக்கும். அதை பற்றியும் ஒரு சலனம், எந்த சலனமும் இல்லாமல் அதனுடைய உழைப்பு மட்டுமே, கடுமையான உழைப்பு மட்டுமே நம்பி இருக்கும். உழைக்கிறது தான் அதனுடைய வேலையாக இருக்கும், வேறு எதுவும் அதனுடைய சிந்தனையாக இருக்காது. நல்லதுக்கும் சந்தோஷப்படாது, கெட்டதுக்கும் வெறுப்பு காமிக்கும் அது கழுதை. அது மாதிரி மனிதர்களும் அந்த மாதிரி நாம் அப்படி தான் இருக்கணும். அந்த மாதிரி கடுமையாக உழைச்சா தான் நம்ம முன்னேற முடியும். அது மாதிரி நானும் அது மாதிரி கழுதை போல் கடுமையாக உழைச்சதுனால தான் இந்த வீட்டை கட்டினேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நிறைய வீட்டில் கழுதையை பார் யோகம் வரும்னு சொல்லுவாங்க. கழுதை பார் யோகம் வரும்ன்றதால கழுதையை போல் உழைத்தால், கடுமையாக உழைத்தால் நம்முடைய வாழ்க்கையில் எல்லா வெற்றிகளும் கிடைக்கும் என்றது தான் இதுவே. அதனால் இருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம கடுமையாக உழைச்சா, கழுதை போல் உழைத்தால் நாம் ரொம்ப ராஜா போல் வாழலாம் என்றது அந்த கதையினுடைய சுருக்கம். நன்றி, வணக்கம்.